அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனும் ஆகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லா. லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்காக துவா செய்யுங்கன்னு கேட்டிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். எங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவாவை உடனே கபூல் செய்கிறான். இது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு ஆமீன்னு சொல்லிட்டு யா அல்லாஹ் இவருக்கு நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. Which means நம்ம பிறருக்காக துவா செய்யும்போது மலக்குமார்களே நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் கபுலாக்கக்கூடிய ஒரு நேரம் எது அப்படின்னா, அது தஹஜ்ஜத்தை விட சிறந்த ஒரு நேரம் கிடையவே கிடையாது. ஏன்னா நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது, இம்பாசிபிள் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை கூட நடக்க வச்சிடும் இந்த தஹஜ்ஜத் தொழுகை. எப்படி ஒரு அம்பு வந்து கரெக்டாக அந்த பாயிண்டில் போய் இது பண்ணுமோ அது மாதிரி நம்மளுடைய துவா, தஹஜ்ஜத்தில் கேட்குற ஒவ்வொரு துவாவும் அந்த அம்புலேருந்து போகிற வில்லு மாதிரி தான். அவ்வளோ அழகாக கரெக்டாக அந்த துவா கபூல் செஞ்சு கொடுத்துடும். ஏன்னா இந்த நேரத்தில் அல்லாஹ் சொல்கிறான் மலக்குகளை பார்த்து, இப் என்னோட அடியான் இந்த நேரத்தில் எந்திரிச்சு தொழுது என்னை அழைக்கிறான், இவனுக்கு என்ன வேணும் நான் கொடுக்குறேன். இவன் தன்னோட மனைவி மக்களை உதறி விட்டுட்டு தன்னோட தூக்கத்தை கூட விட்டுட்டு வந்து என்கிட்ட கேட்குறான், இப்போ இவனுக்கு என்ன வேணும், நான் அவனுக்கு நான் கண்டிப்பாக கொடுக்குறேன் அப்படின்ட்டு அல்லாஹு தாலா மலக்குகள்கிட்ட சொல்கிறான். அப்படிப்பட்ட நேரத்தை நம்ம எப்படி விடலாம்? ஏன்னா இன்றைக்கி நீங்களும் நானும் எதுக்காக ஓடிட்டுருக்கோம்? அல்லாஹ் நம்மளுடைய துவாவை, எல்லாருக்குமே ஒரு விஷ ஒரு விதமான தேவைகள் இருக்கும். அப்போது எல்லாருமே வந்து எதுக்கு நம்ம ஓடிட்டுருக்கோம்? நம்மளுடைய துவா கபுலாயிரும், நம்ம வந்து அல்லாஹ் நம்மளுக்கு வந்து இதை கொடுத்துருன்னு அப்படின்னு ஒவ்வொருத்தர்களுக்குமே ஒவ்வொரு தேவை இருக்கும். அப்போ இந்த எல்லா தேவையுமே அல்லாஹ்கிட்ட பேசுகிறதுக்கு மிக சரியான நேரம் என்ன தெரியுமா? அந்த தஹஜ்ஜத்தோட நேரம் தான். நிஜமாவே அந்த நேரத்தில் எந்திரிச்சு நீங்கள் தொழுதுட்டீங்கன்னு வைங்களேன், அந்த நாள் ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பிளெஸ்டாக இருக்கும், ஒரு பரக்கத்தாக இருக்கும், உங்களுக்குள்ளேயே ஒரு பாசிட்டிவ் வைப் வரும். அது வந்து நீங்கள் உணர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இனி நம்ம கேட்குற எல்லா துவாவும் நமக்கு வந்து அக்செப்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு இது கான்ஃபிடென்ட் கண்டிப்பாக உங்கள் மைண்டில் வந்துடும். அந்த அளவுக்கு தஹஜ்ஜத் தொழுகை வந்து சிறப்பு. அல்லாஹு தாலாவே குரானில் சொன்ன ஒரு தொழுகை. ரெண்டாவது நிறைய ஹதீஸ்களை வந்து சொல்லியிருக்காங்க ரசூலா தஹஜ்ஜத் தொழுகையோட இதை பற்றி.
நீங்கள் தூங்கும்போது யா அல்லாஹ் நான் வந்து தஹஜ்ஜத்துக்கு எந்திரிச்சிருனே, என்னை எழுப்பி விட்டுரு அப்படின்னு நிய்யத்து வச்சுட்டு நீங்கள் தூங்குங்களேன். கண்டிப்பாக உங்களுக்கு அந்த மூணு மூணே கால்குள்ளே வந்து உங்களுக்கு முழிப்பு வந்துடும். அதை எந்திரிச்சு நீங்கள் தொழுகிறீங்களா, அதுதான் உங்களுக்கு அடுத்த டாஸ்க்கு. நீங்கள் தொழுதுட்டீங்க அப்படின்னா நீங்கள் தான் வெற்றியாளர். எஸ்பெஷலி தஹஜ்ஜத்தில் இந்த ஒரு துவாவை ஓதி கேளுங்க, உங்கள் துவா உடனே கபுல் ஆயிரும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த ஒரு துவாவையும் ஓதி கேளுங்க. இன்னும் உங்களோட துவா ஸ்ட்ராங்காக கபுலாகும் இன்ஷா அல்லாஹ். அது என்ன துவான்னு பார்க்கலாமா? லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லா. I repeat that. லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹி வசுப்ஹானல்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவ்வத இல்லா பில்லா அப்படின்னு சொல்லிட்டு, இறைவா என்னை மன்னிச்சிடு அப்படின்னும் இல்லை வேறு ஏதாச்சும் பிரார்த்தனையோ செஞ்சால் அவை அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் ரசூல்லாஹுடைய வா ரசூல்லாஹ் சொன்னது வந்து எதுவுமே பொய் கிடையாது. மேலும் செஞ்சு கேட்கும்போது துவா அப்படியே கபுலாகும் இன்ஷா அல்லாஹ். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூடயும் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவர்களாக விடைபெறுகிறேன். வ ஆஹி தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.